Valparai Rottikadai குடியிருப்பு பகுதியில் சிறுத்தை நடமாட்டம். குடியிருப்பு வாசிகளும் வால்பாறை பகுதிக்கு வரும் சுற்றுலா பயணிகளும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என வனத்துறை எச்சரிக்கை. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள வால்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களாகவே வன விலங்குகளின் நடமாட்டம் தொடர்ந்து காணப்படுகிறது. குறிப்பாக யானை மற்றும் சிறுத்தையின் நடமாட்டம் தொடர்ந்து காணப்படும் நிலையில் பகல் மற்றும் இரவு நேரங்களில் வனப்பகுதியை விட்டு வெளியேறி குடியிருப்புக்குள் நுழைந்து மக்களை அச்சுறுத்தி வருகிறது. இந்நிலையில் தற்போது வால்பாறை அருகே உள்ள ரொட்டிக்கடை குடியிருப்பு பகுதிக்குள் உலா வரும் சிறுத்தை சாலையிலும் உய்யாரமாக சுற்றித் திரிகிறது. மேலும் தற்போது ரொட்டிக்கடை குடியிருப்பு பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் உள்ளதால் அப்பகுதி மக்கள் மிகுந்த அச்சத்தில் உள்ளனர். வனத்துறையினர் சுழற்சி முறையில் இரவு நேரத்திலும் ரோந்து பணியில் ஈடுபட்டு வன விலங்குகளின் நடமாட்டத்தை கண்காணித்து குடியிருப்பு பகுதிக்குள் நுழையாமல் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இரவு நேரத்தில் சாலையில் சிறுத்தை நடமாட்டம் உள்ளதால் வால்பாறை பகுதிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மிகுந்த கவனத்துடன் வர வேண்டும் எனவும், சாலையில் வனவிலங்குகளை கண்டால் வாகனங்களை நிறுத்தி இறங்கி புகைப்படங்கள் எடுக்கவும் அதை துன்புறுத்தவோ கூடாது என எச்சரிக்கை விடுத்ததோடு மீறினால் வாகனங்களை பறிமுதல் செய்து கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.